கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரயில்வே பிரேயர் ஃபெலோஷிப் சகோதரர் சகோதரிகளுக்கு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே கொடுக்கப்பட்ட இந்த 12 தலைப்புகளில் அடிமை மனதில் ஏவிய தலைப்பு லூக்கா 1:78, மரண இருளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் கொடுக்க. தேவன் மரண இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கும்படி தேவன் இந்த பூமிக்கு வந்தார். ஏன் ஏசப்பா பிறந்தார் அப்படின்னு கேள்விக்கு எனக்கு என்னை கவர்ந்த அந்த வார்த்தை, இருளில் இருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை காணணும். ஏன்னா நம்ம பார்வையற்றவர்கள் தான் அநேகர் இருளில் இருக்கிறதா நம்ம நினைக்கிறோம். கண்ணு தெரியல, அதனால அவங்க என்ன பண்றாங்க, இருட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி அல்ல. பார்வை கண் இருந்தும் காணாதவர்களா இருந்து குருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். இருக்கிறவர்கள் அவர்கள் மனக்கண்கள் தான் குருடாக்கப்பட்டிருக்கிறது, இருதயம் குருடாக்கப்பட்டவர்கள். ஏன் இருளில் இருக்க ஜனங்கள் வெளிச்சத்தை காணணும் அப்படின்னு சொன்னா, இருள்னா என்ன? இருள் என்றால் பாவம். இருள் இரவு ரெண்டு வித்தியாசம் இருக்கு. நம்ம கொலோசெயர் 1:13 வாசிக்கும் பொழுது அதுல அழகான ஒரு வார்த்தை கொடுத்திருப்பாங்க. இருளின் அதிகாரி யாரு? பிசாசானவன். நாம் இருளுக்கும் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வரும். நம்ம 1:13 வாசிக்கும் பொழுது, இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்க தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்போ இருளின் அதிகாரம் பிசாசுடையதாய் காணப்படுது. ஏன்னா அவன் இருளுக்கு அதிகாரியா அவன் காணப்படுறான். இருள்னா என்ன? இருள்னா பாவம். இருள்னா என்ன? இருள்னா அந்த பாவம் பூர்ணமாக்கப்படும் பொழுது என்ன ஆயிடுது? மரணத்தை உண்டாக்குது. பாவம் தான் மரணத்திற்கு நம்மளை என்ன பண்ணுது? இச்சை பாவத்தை கர்ப்பம் தரிக்கிறது. பாவம் மரணத்திற்கு நம்மளை கொண்டு போகிறது. அப்போ நம்ம மரணத்திலிருந்து விடுதலை ஆக வேண்டும் என்றால் நமக்கு என்ன வேணும்? ஒரு வெளிச்சம் வேணும். அந்த வெளிச்சம் யாரு? நமக்கு அழகா யோவான் ஸ்நானகன் ஏசப்பாவை குறித்து முன்குறிக்க வந்தவர் தான் நமக்கு யோவான் ஸ்நானகன். அவருடைய ஒரு அடிச்சுவடுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் கிறிஸ்துவர்களாகிய நமக்கு அது எல்லாருக்கும் தெரியப்பட்ட ஒன்றே தான். அதுதான் அந்த வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, யோவான் 1ஆம் அதிகாரம் வசனம் 4-5 வாசிக்கலாம். அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ள. ஏசப்பாவை எந்த இருளும் பற்றி கொள்ள முடியாது. ஏன்னா அவர்கள் எவ்வளவு வேணும் பாவம் இல்லை, எவ்வளவு ஒரு துளி கூட பாவம். அப்ப பாவம் இருந்தாதான் இருள் வந்து நம்மள என்ன பண்ணும்? சூழ்ந்து கொள்ளும். அந்த பாவத்துல இருந்து நம்ம விடுதலை ஆக்க வேண்டும் என்பதா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாங்க, இந்த பூமிக்கு வந்து நமக்கு பிறந்தாங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். நம்ம அதே இப்படி நம்ம பாத்தீங்கன்னா லூக்கா 15:1 ஒரு உதாரணத்திற்காக நாங்க சொல்றேன். லூக்கா 15ல பாத்தீங்கன்னா 15:7-1 நம்ம அப்படியே வாசிச்சுட்டு வரும் பொழுது ஒரு கன்னிகை, அந்த 10 காசு உள்ள 10 வெள்ளி காசு உள்ள ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, அந்த வெள்ளி காசை அவங்க தொலைச்சிடுறாங்க. தொலைச்சிட்டு அவங்க என்ன பண்றாங்க, சும்மா இருக்கிறாங்களா? இல்ல, அவங்க தேடுறாங்க. முதலாவது என்ன பண்றாங்க, அந்த 10 காசை தேடுறாங்க. அப்ப சொல்லுவாங்க, அந்த நாட்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு 10 வெள்ளி காசு வச்சிருந்தாங்கன்னா அது வந்து ஒரு பெண் திருமணத்திற்கான காரியத்திற்கான அந்த பணம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 10 காசு வெள்ளி காசு உடைய ஒரு ஸ்திரீ என்ன பண்றாங்க, அந்த வெள்ளி காசை தொலைச்சிடுறாங்க. அதை நம்ம லூக்கா 15:8, அன்றியும் ஒரு ஸ்திரீ வெள்ளிக்காசை உடையவளா இருந்து அதில் ஒரு வெள்ளிக்காசு காணாமற் போனால் விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாய் தேடாமல் இருப்பாளோ. அப்போ ஒரு வெளிச்சம் வந்தா அந்த இடத்துல என்ன வருது, ஜாக்கிரதை வந்துருது. ஜாக்கிரதையா தேடுறாங்களாம். அந்த வெளிச்சம் என்ன பண்ணுது, இருளில் இருக்க ஒரு பொருளை நமக்கு வெளிப்படுத்துது. எப்பவுமே பாத்தீங்கன்னா இருள்ல நம்ம தேட முடியாது. நம்ம கூட ஒரு பொருளை எங்காவது வச்சிருவோம், கை தவறி வச்சிருவோம், மிஸ் பண்ணிடுவோம். அப்ப நம்ம அதை தேடும் போது கிடைக்காது. பா லைட்டை போட்டு பாருங்கப்பா, லைட்டை போட்டு பாருமா, மா கொஞ்சம் டார்ச் அடிச்சு பாரு, கட்டிலுக்கு ஏதாவது ஒரு பொருள் விழுந்துடும், மா கொஞ்சம் டார்ச் அடிச்சு பாரு அப்படின்னும். அப்ப வெளிச்சம் வந்துருச்சுன்னா நம்ம கண்டுபிடிச்சிருவோம். நம்ம வெளிச்சம் வந்தா தொலைஞ்சதை என்ன பண்ணுவோம், மீட்டு கொள்வோம். அந்த வெளிச்சம் வந்ததுன்னா என்ன பண்ணும், நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, இப்ப எல்லா பக்கமும் இந்த காத்து மழை புயல் வீசினப்பதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நல்ல காத்து மழை, ஜனங்களுக்கு தவிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப கரண்ட் எல்லாம் கட் ஆயிடுச்சு, அப்ப வெளிச்சம் இல்லாம போயிடுச்சு. ஒண்ணுமே இல்லை, ஒரு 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 1 hour இல்ல, நமக்கு இருளுங்கிறதே மிஞ்சி மிஞ்சி போனால் நைட்டு ஒரு 7 மணி 6 மணில ஆரம்பிச்சு விடிய மறுநாள் வரைக்கும் ஒரு 6 மணி, இந்த 12 மணி நேரம் இருள் நமக்கு ஒரு வெளிச்சத்தை நமக்கு உண்டாக்க வேணும்னு விரும்புறோம். இதுல பாதி நேரம் நம்ம 8 மணி நேரம் தூங்கிடுறோம். மிச்சம் மிஞ்சி போனா 4 மணி நேரம் தான் நமக்கு இந்த வெளிச்சம் தேவைப்படுது. எந்த வெளிச்சம்? வந்து போகிற வெளிச்சம், இரவில் வந்து பகலில் கடந்து போகிற வெளிச்சம் ஒரு 4 மணி நேரம் தான் நமக்கு. மற்ற நேரம்லாம் நமக்கு தெரியும், நம்ம கண்ணை மூடிடுறோம், அது இருட்டா வெளிச்சமா நமக்கு தெரிய போறதில்ல. ஆனா அந்த 4 மணி நேரத்துக்கு வெளிச்சம் வேணும்னா நம்ம ஆயுள் காலத்துக்கெல்லாம் ஒரு வெளிச்சம் வேணும். அந்த ஆயுள் காலத்துக்கெல்லாம் ஒரு ஒளி வேணும். அந்த ஒளி யாருன்னா மெய்யான ஒளி. நம்ம ஏசப்பா தான் அந்த மெய்யான ஒளி. அந்த ஒளி நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா உண்மையாவே பாத்தீங்கன்னா நம்ம புத்தி உள்ள கன்னிகைகளா இருப்போம். அந்த புத்தி உள்ள கன்னிகைகள் தீவெட்டிகளோடு என்ன பண்ணப்பட்டாங்க, எண்ணெயும் கொண்டு. தீவெட்டி எதுக்கு? வெளிச்சத்தை உண்டு பண்ணதான். தீவெட்டி இருளா இருக்கணும்னா ஏன் நமக்கு என்ன தேவைப்பட போகுது, பட்டிருக்காத. 5 பேர் என்ன பண்ணிட்டாங்க, எண்ணெயை கொண்டு போகல. அந்த விளக்கு அணைஞ்சு போகுது. மணவாளன் வராரு, மணவாளன் வந்த பிறகு உள்ள அவங்களால பிரவேசிக்க முடியல. ஆனா 5 பேர் பாத்தீங்கன்னா அந்த தீவெட்டிகளோடு எண்ணெயும் கொண்டு போறாங்க. எண்ணெய் நமக்கு ஏசப்பா கொடுத்த அபிஷேகம், எண்ணெய் நன்மையானவைகள், எண்ணெய் தேவப்பா நம்ம ஏசப்பா நம்மளோடு இடைப்படுற ஒவ்வொரு வார்த்தை, அந்த எண்ணெயை நம்ம ஊற்ற ஊற்ற ஊற்றதான் நம்ம வார்த்தையே காதால் கேட்கிறோம், இருதயத்துல போகுது, அது நம்மளை பிரகாசிக்க செய்யுது இருதயத்தை. அப்படி அந்த எண்ணெய், அந்த அபிஷேகமான எண்ணெயை நம்ம விடுவாதபடி அதை பற்றி கொண்டு அதை வச்சுட்டு இருக்கும் பொழுதுதான் நம்ம என்ன பண்றோம், அந்த கணிகைகள் அந்த தீவெட்டியை ஏத்திட்டு மணவாளனுக்குள்ள, மணவாளன் அந்த அறைக்குள்ள என்ன பண்றாங்க, பிரவேசிக்கிறாங்க. ஒவ்வொரு பெண்களும், ஒவ்வொரு கன்னிகளும், ஒவ்வொரு ஸ்திரீகளும் நம்மளும் என்ன பண்ணணும், ஒவ்வொரு சகோதரன் கூட சரிங்க, சகோதரிகள் மாத்திரம் இல்ல, சகோதரர் எல்லாருமே அந்த எண்ணெயை வைத்துக் கொண்டே இருக்கணும். அந்த எண்ணெய் என்ன, ஏசப்பா நமக்கு கொடுத்த விலையேற பெற்ற வார்த்தை. அந்த எண்ணெய் என்ன, ஏசப்பா நமக்கு கொடுத்தப்பட்ட அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை, அந்த வார்த்தையை நம்ம வச்சுட்டு இருந்தா நம்ம எப்படி இருப்போம், வெளிச்சத்துல நடக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஏன்னா சங்கீதக்காரன் சொல்றாரு 18:20, தேவரீர் என் இருளை வெளிச்சமாக்குகிறீர் சி அப்படின்னு சொல்றாரு. ஆமா, ஏன்னா அவருக்கு சில சம்பவம், அவர் இருட்டுல இருக்கிறார், அவருக்கு வந்த போராட்டங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றும் இருள். அந்த இருள் அவர் நான் நைட்டு இருளை வெளிச்சமாக்குங்க நான் சொன்னேன், என் இருளை வெளிச்சமா, இருளுன்னா அவருக்குள்ள காணப்படுகிற சோகங்களோ சோதனைகளோ பாவங்களோ எல்லாவற்றையும் சொல்றாரு. என் தேவரீர் என் விளக்கை வெளிச்சம். ஏன்னா அவரால் மட்டும்தான் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம விளக்க வெளிச்சமாக்க அவரால் ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அதனாலதான் அவரை நம்மளை கூப்பிடுறோம். அவரை கூப்பிட்டு தேவரீர் என் விளக்க என்ன பண்ணுங்கப்பா, வெளிச்சமாக்குங்க, என் இருளை வெளிச்சமாக்குங்க, நீங்க தான் அந்த மெய்யான ஒளி, நீங்க வந்தா என்னோட என்ன பண்ணும், என் இருளெல்லாம் மாறி போயிடும்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அப்ப ஏசப்பா வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த இருளில் இருக்க அவருக்கு வெளிச்சத்தை கொடுத்து தேவன் அவர் என்ன பண்றாரு, பிரகாசிக்க செய்யறாரு. ஏசாயா 9ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்தை நம்ம வாசிப்போம். இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அப்போ அந்த தேசத்தின் குடிகள் மேல அந்த வெளிச்சம் பிரகாசித்ததுன்னா அது எப்பேற்பட்ட வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை நம்ம பற்றி கொள்வோம். அந்த வெளிச்சம் நம்ம கிட்ட வந்தா நம்ம என்ன பண்ணுவோம், பாவத்தை விட்டு போக்கிறோம். நம்மளை வந்து வியாதி விக்கினங்கள் எல்லாம் சோதனை பிசாசின் தந்திரமான, ஏன்னா அவன் இருளின் அதிகாரி. அந்த இருளான காரியங்களை எல்லாவற்றையும் நம்ம இடத்துல நீக்கணும்னா அந்த மெய்யான ஒளி வரணும். இருளில் நடக்கிற ஒவ்வொரு ஜனங்கள் மேல அந்த பெரிய வெளிச்சத்தை காணணும். அந்த பெரிய வெளிச்சம் என்ன பண்ணணும், அவர்கள் மேல பிரகாசிக்கணும். ஏன் நம்ம அப்படி செய்யணும்னா நம்ம ஏசப்பாவோட பிள்ளைங்க, ரட்சிக்கப்பட்ட நம்ம ஒவ்வொருவரும் ஏசப்பாவின் பிள்ளைகள். ஏன்னா இது ரட்சிக்கப்படாதவங்களுக்கு மாத்திரம் சொல்ல, ரட்சிக்கப்பட்ட நம்மளும் என்ன பண்ணணும், வெளிச்சத்துல நடக்கிறவங்களா இருக்கணும், இருள நடக்கிறவங்களா நம்ம காணப்படக்கூடாது. அதுக்குதான் 1 யோவான்ல வாசிச்சோம்னா, 1 யோவான் பாத்தீங்கன்னா 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவு வேணும் இருள் இல்லை. இதில் நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாய் இருக்கிறது.
நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளில் நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருப்போம். பொய் சொல்லுகிறவன் யார்? அவன் பொய் சொல்லுகிறவனா பொய்க்கு பிதாவா இருக்க பிசாசு. ஆனா நம்ம அப்படி இல்லை. நம்ம அவரோடு ஐக்கியப்பட்டவன் சொன்னோம்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம்? இருள நடக்க மாட்டோம். நம்ம அவரோடு ஐக்கியப்பட்டோம்னு சொன்னோம்னா நம்ம என்ன மாட்டோம்? பொய் பேச மாட்டோம். சத்தியம் நமக்குள்ள வாசம் பண்ணும். அந்த சத்தியம் நமக்குள்ள வாசம் பண்ணும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்? வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். ஏசப்பா பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் வெளிச்சத்தில் நடக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம், அவருடைய வாஞ்சை, அவருடைய சித்தம். அப்படியே நம்ம செய்வோம். ஏசப்பா, இந்த வார்த்தையை அடிமைக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்தி என்னை தாழ்த்தி உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீர் எங்களில் பெருகணும் ஐயா, நாங்க உங்களை சிறுகணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.